செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். விருத்தாசலம் அருகே கிராம சபை கூட்டத்திற்கு சுடுகாட்டில் ஈமச்சடங்கு செய்ய தண்ணீர் கேட்டு தாரை தப்பட்டையுடன் பொதுமக்கள் ஊர்வலமாக வந்து நூதன போராட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்துள்ள கா இளமங்கலம் கிராமத்தில் ஈமச்சடங்கு செய்யும் இடத்தில் தண்ணீர் வசதி இல்லை என அப்பகுதியில் பொதுமக்கள் இன்று நடக்க இருக்கும் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து இறந்தவரின் சடலத்தை கூட அடக்கம் செய்வதற்கு தண்ணீர் வசதி செய்து தராத ஊராட்சி நிர்வாகம் செயலாளரை கண்டித்தும் நூதன முறையில் ஈமச்சடங்கு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்து வந்த கருவேப்பிலங்குறிச்சி காவல்துறையினர் நூதன போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக சுடுகாட்டில் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தருவதாக உறுதியளித்ததின் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.